வணக்கம் மக்களே, இந்த வீடியோல ஜாக்லின் வந்து என்ன ட்ரை பண்றாங்க. நம்ம சில இடங்கள்ல வந்து ஜாக்லினை பாராட்டி இருக்கோம், அது எல்லாமே சரி. பட் அவங்க தப்பு பண்ணா சொல்லிதான் ஆகணும். தப்பு பண்றாங்கிறத கூட ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க. அது என்னங்க நான் தெளிவா அந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம சௌந்தர்யா இருக்காங்க இல்லையா, சௌந்தர்யா தானே கிச்சன்ல இந்த வெசல் வாஷிங் அந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சர்ஜன் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பிக் பாஸ்மே வந்து அப்ரிஷியேட் பண்ணிருக்காரு தீபக், சரிங்களா. இந்த மாதிரி ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு நம்ம கேட்டோம், சர்ஜஸ்ன்னு ஒருத்தரை வச்சுட்டு நீங்க எதுக்கு, அதாவது உங்களுக்கு கீழே ஒருத்தர் வச்சு அதுக்கு கீழே எல்லாரையும் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு தீபக்கை கேட்டிருந்தோம். பட் அதை பிக் பாஸ் எப்படி யோசிக்கிறாருன்னு தெரியல. பிக் பாஸ் அதை அப்ரிஷியேட் பண்ணி தான் வந்து சொல்லியிருந்தாரு. நிறைய இடங்கள்ல வந்து தீபக் இல்லாத நேரங்கள்ல கூட சர்ஜனை தான் வந்து, அதாவது சௌந்தர்யா தான் பாத்துக்க சொல்றாரு. ஸோ அவங்க வந்து ஒரு பொறுப்பாவே அதை எடுத்துக்கிட்டு கரெக்டா பண்றாங்க சௌந்தர்யா, சரிங்களா. அப்படி பண்ணும்போது ஒரு பாயாச கப்பு ரொம்ப நாளாவே நேற்று பாத்தீங்கன்னா கப்பெல்லாம் நிறைய பேர் குடிச்சிட்டு குடிக்காம வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அது மாதிரி கழுவாம வச்சுட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அது மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல ஒரு பாயாசம், அது என்னைக்கு வந்த பாயாசமோ தெரியல, அதை இன்னும் வச்சு தின்றுருக்காங்க ஃப்ரிட்ஜில். அது யாரா இருக்குங்கிறத நீங்க கடைசியா கமெண்ட்ல பண்ணுங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சு தின்னுட்டு கடைசியா இருந்ததையும் தின்னுட்டு அதை என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்து கழுவாம அங்கேயே வச்சுட்டு போயிருக்காங்க, சரியா. அது யார் வச்சுட்டு போனது அப்படிங்கிற கேள்விக்கு வீடு ஃபுல்லா சுத்தி சுத்தி வராங்க. யார் வச்சது யார் வச்சது யார் வச்சதுன்னு கேட்டா ஒருத்தரும் ஒத்துக்கல. கடைசியா முத்துக்குமார் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, இந்த டிராஃபி மேல போய் சத்தியம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சத்தியம் கேட்கறாங்க. அப்படி வந்து யாருமே ஒத்துக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல ட்ரிகர் ஆகி சௌந்தர்யா என்ன பண்றாங்க, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, அப்படி என்னதான் பண்ண போறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி போய் அந்த டிராஃபிக்கா தான் வந்திருக்கீங்க, அப்படியுமே யாரும் ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்னா நான் போய் மலையில உட்காரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மலையில உட்காந்துக்கிறாங்க. மலையில உட்கார்ந்துருக்க இடத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆளு முத்துக்குமரன் பின்னாடியே, அவங்க மலையில போய் உட்கார போறேன்னு சொன்னோன்னே வேணாம் வேணாம் கத்துறாங்க. டக்குன்னு முத்துக்குமரன் பின்னாடியே ஓடி போய் கொடையை பிடிச்சிடாரு. எதுக்கா மலையில உட்காராங்கன்னா அப்படியே வேணா ஒத்துக்கிறானா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்றாங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஜாக்லின் பண்றதை நம்ம வந்து பார்த்திருப்போம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாராவது அழுதுகிட்டு இருந்தா உடனே அங்க போயிட்டு நான் பாத்துக்கிறேன் நீ போ, ஏ நான் பாத்துக்கிறேன் நீ போ அப்படிங்கிறத இன்னைக்கு இவங்க அந்த ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணாங்களா. அதாவது முத்துக்குமரன் அந்த மலையில உட்கார்ந்த உடனே அந்த கொடையை எடுத்து நேரா பின்னாடியே ஓடி போய் கொடையை பிடிச்சி நேச்சுரல். இப்ப பாதி பேர் கேட்பாங்க, அதனால முத்துக்குமரன் பண்ணா மட்டும் நேச்சுரல், ஜாக்லின் பண்றது மட்டும் தப்பாடான்னு கேட்பாங்க. அதை உடனே பண்ணியிருந்தா அது நேச்சுரல், சரிங்களா. அதை உட்காரும் போதே பண்ணியிருந்தா அது நேச்சுரல். முத்துக்குமரன் பண்ணதுக்கு அப்புறம் நேரா எந்திரிச்சு கொடையை போய் நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கொடையை பிடிச்சி நிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் வந்து ஒரு ஃபேக்கான விஷயம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. மக்கள்கிட்ட தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்காக நிறைய இடங்கள்ல வந்து ஆக்டிங்க போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன, ஜாக்லின் பண்ண இந்த விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தான் பண்ணிருக்காங்க. சாச்சனா அழுகும்போது சரி, சௌந்தர்யா அழுகும்போது சரி, யாராவது ஒருத்தர் அழுதாலும் சரி, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு இடத்துல ஹெல்ப் தேவைப்பட்டாலும் சரி, அதை போய் ஹெல்ப்பா பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தவங்க யாராவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல அவங்கள போய் தள்ளி விட்டுட்டு இவங்க இடையில பூந்து பண்ணி அந்த இடத்துல ஸ்கோர் பண்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல விட்டுடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.